அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபன பிரதிநிதிகளுடன் சந்திப்பு. வலுசக்தி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் கலந்துரையாடல். இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி யாழில் பேச்சுவார்த்தை. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களை நாட்டுக்கு வரவழைத்து கைது செய்வதா? மனோ கணேசன் எம்பி கேள்வி. இன்றும் பலத்த மழை பெய்யலாம். மீனவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையும் நீடிப்பு. அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபன பிரதிநிதிகளுடன் சந்திப்பு. வலுசக்தி அமைச்சர் உள்ளிட்ட குழுவினர் கலந்துரையாடல். அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபன பிரதிநிதிகள் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோருக்கிடையிலான சந்திப்பு இன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான கனிய எண்ணெய் தொழில்துறை தொடர்பிலான விநியோகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை அறிந்து கொண்டு எதிர்கால திட்டங்களை செயற்படுத்துவதற்கு அமைவான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கு அவசியமான கச்சா எண்ணெயின் நீண்ட காலத்துக்கு நியாயமான விலையில் வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் விரைவான ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திடுவதுடன் இலங்கையில் எண்ணெய் சுத்திகரிப்பு பணிகளின் மேம்பாடு மற்றும் அதன் மூலம் வலய மட்டத்தில் கனிய எண்ணெய் சுத்திகரிப்பு சந்தைக்குள் குறிப்பிடத்தக்க பகுதியை அடைந்து கொள்வது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. 4 பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஜனாதிபதி அலுவலகத்தை பார்வையிட வாய்ப்பு. கெவனகம்புர, பத்தேகம, பொலனறுவை மற்றும் வேகந்தவெல பகுதிகளிலிருந்து 4 பாடசாலைகளின் மாணவ குழுவினர் ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் ஜனாதிபதி மாளிகையை பார்வையிடுவதற்காக நேற்றைய தினம் வருகை தந்திருந்தனர். அதன்படி கெவனகம்புர ஸ்ரீ புண்ணியராச மகா வித்தியாலயம், பத்தேகம கிறிஸ்து தேவ ஆண்கள் பாடசாலை, பொலனறுவை பகமூன மகசென் தேசிய பாடசாலை மற்றும் வேகந்தவெல மோரபாய மகா வித்தியாலய மாணவர்கள் இவ்வாறு ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட வருகை தந்திருந்தனர். ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை பாராளுமன்றத்தின் தொடர்பாடல் பிரிவுடன் இணைந்து பாடசாலை மாணவர்களுக்காக செயல்படுத்தப்படும் விசன் வேலை திட்டத்துடன் இணைந்ததாக குறித்த பாடசாலைகளுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஜனாதிபதி அலுவலகத்தின் பழைய பாராளுமன்ற வளாகத்தை பார்வையிட்ட பின்னர் அதன் வரலாறு குறித்து மாணவர்களுக்கு தெளிவூட்டப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் எண்ணக்கருவிற்கு அமைவாக செயற்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம், நிறைவேற்று அதிகாரத்தின் பணிகள் மற்றும் சட்டத்தின் ஆட்சி தொடர்பில் இந்த பாடசாலைகளின் ஆசிரியர் குழாம் மற்றும் மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது.
மேலும் இதன்போது பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் நற்பணிகளை மேம்படுத்தல் தொடர்பிலான உரையொன்றை நிகழ்த்தியிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தை அடையாளப்படுத்தும் வகையில் குறித்த பாடசாலைகளுக்கு புத்தகங்கள் பகிர்ந்தளித்தல் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டதோடு சுற்றாடல் வாரத்தை ஆரம்பிக்கும் வகையில் பெறுமதியான மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் KMN Kumarasinghe, ஜனாதிபதி ஆலோசகர் சட்டத்தரணி JM Vijayabandara, உதவி பணிப்பாளர் நதீக தங்ககொல்ல மற்றும் பாடசாலை அதிபர்கள், பிரதி அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்களும் இதில் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கும் இடையிலான சந்திப்பு. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் குறித்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் கட்சித் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA சுமந்திரனும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் செல்வராஜா கஜேந்திரனும் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சியமைப்பது தொடர்பாக குறித்த சந்திப்பு நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டிலுள்ள தமிழர்களை நாட்டுக்கு வரவழைத்து கைது செய்வதா? மனோ கணேசன் எம்பி கேள்வி. தமிழக முகாமில் 30 வருடங்களுக்கு மேல் வாழ்ந்து நாடு திரும்பிய 75 வயதான சின்னையா சிவலோகநாதனை விமான நிலையத்தில் கைது செய்து பிணையில் விடுவிக்காமல் தடுத்து வைக்கப்பட்டமைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த நாட்டில் ஊழல் செய்தவர்களை சிறையில் அடைக்குமாறு கூறிய அவர், 400க்கும் அதிகமான ஊழல் கோப்புகளை இருப்பதாக கூறிய தற்போதைய அரசாங்கம் அவர்களிடம் விசாரணையை மேற்கொண்டு கைது செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள ஆவண செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தில் இடமிருந்தால் ஊழல்வாதிகளுக்கு ஆயுட்கால சிறை தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். யானை தாக்குதலுக்கு உள்ளாகிய முதியவர் உயிரிழப்பு. இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் மூதூர் கட்டைப்பறிச்சான் பகுதியைச் சேர்ந்த சிவக்கொழுந்து ராசரத்தினம் 75 வயது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நபர் தனது வயலுக்கு குருவிக்காவலுக்கு சென்றபோது கணேசபுரம் வீதியில் வைத்து இடைமறித்து யானை தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக சம்பூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சம்பூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழில் கோலாகலமாக ஆரம்பமானது கனடா கல்வி கண்காட்சி. இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் மிக பிரமாண்டமான முறையில் கனடா கல்வி கண்காட்சி நேற்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் ஆரம்பமானது. கனடா இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் குவா செல்லத்துரை மற்றும் குறித்த சம்மேளனத்தின் இலங்கைக்கான தலைவர் பியந்த சந்திரசேகர மற்றும் பலதரப்பட்ட துறைசார் அதிகாரிகள் பங்கேற்புடன் இந்த கண்காட்சியானது சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. கனடா கல்வி கண்காட்சி மற்றும் யாழ்ப்பாண முதலீட்டு வர்த்தக மன்றம் 2025 என்ற குறித்த கண்காட்சி வடக்கு கிழக்கின் இளைஞர்களை மேம்படுத்தல், எதிர்காலத்தை கட்டியெழுப்பல் என்ற துணைப்பொருளில் முன்னெடுக்கப்படுகின்றது. நேற்றும் இன்றும் இடம்பெறும் இந்த கண்காட்சியானது இலங்கை வர்த்தக சபை, இலங்கை கனடா வணிக மன்றம், கனடா உயர் ஸ்தானிகர் ஆலயம், கனடா இலங்கை வணிக மன்றம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்துள்ளனர். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நேற்று நடைபெற்ற குறித்த கூட்டத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கருணைநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், பிரதேச செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். 10,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரி கைது. திருகோணமலை கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவர் லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். 17 வயது சிறுவன் ஒருவன் சாரதி அனுமதி பத்திரமின்றி மோட்டார் சைக்கிள் ஓட்டியமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருக்க 10,000 ரூபாய் லஞ்சமாக கோரியதாக அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தொடர்புடைய தரப்பினர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சந்தேக நபர் திருகோணமலை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட பின்னர் அடுத்த மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நாட்டில் 18 பாடசாலைகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அண்மையில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சிறப்பு டெங்கு கட்டுப்பாட்டு திட்டத்தின் கீழ் 18 பாடசாலைகளுக்கு சிவப்பு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
இலங்கை மருத்துவ சங்கம் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் அனோயா தீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையின் கீழ் 257 பாடசாலைகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் 131 பாடசாலைகள் நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்டதாகவும் இது 51% ஆகும் என்றும் கூறியுள்ளார். நுளம்பு பரவல்கள் உள்ள 37 பாடசாலைகள் அடையாளம் காணப்பட்டதாகவும் இது 14% ஆகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவுடன் இணைந்து மே 19 முதல் 24 வரை 15 மாவட்டங்களில் 95 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை உள்ளடக்கி ஒரு சிறப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை செயல்படுத்தியது. யாழ்ப்பாணத்தில் கெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் வீடொன்றினை சுற்றி வளைத்து தேடுதல் நடாத்திய போது 15 கிராம் கெரோயின் மற்றும் 2 கிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளதுடன் வீட்டிலிருந்த நபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபர் ஏற்கனவே போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் வழக்கு நிலுவையில் உள்ளதாகவும் சுன்னாக பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்தவர் எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இன்றும் பலத்த மழை பெய்யலாம், மீனவர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையும் நீடிப்பு. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடனான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும். வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலை நாட்டின் தெற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சிலாபத்திலிருந்து புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையில் வீசக்கூடும் எனவும் காற்றின் வேகம் மணிக்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரையில் அதிகரிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. சிலாபத்திலிருந்து கொழும்பு ஊடாக காலி வரையிலும், காங்கேசன்துறையிலிருந்து திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலும் உள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரையிலும் அதிகரிக்கக்கூடும். எனவே மறு அறிவித்தல் வரை குறித்த கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.